எதுல கட்ட போறீங்க?
ஹாய்.
இதை விட்ட கட்ட போறீங்களா? உங்களுக்கு பிரம்ம எடுக்கிறீங்க?
நீ இந்த கதையை கேட்குறாள் இல்லையா? ஹாய்ன்னு சொன்னா கதை கேட்குறாள் இல்லையா? பிடிக்காம வரேன். ஓகே, ஹாய் சொல்லி விடுங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்துட்டு.
நீ வேணும் பக்கத்துல வா.
உனக்கு இளநி வேணுமெண்டா ஹாய் சொல்லு, இளநி வேணும்னா ஹாய் சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன்.
அதான்
ஏனம்மா நீங்க ஹாய் சொல்ல மாட்டீங்க?
காய் சொல்ல மாட்டேன். எனக்கு விருப்பம் இல்லை, பிடிப்பில்லை,
கோவமா?
காய் சொல்ல மாட்டேன்.
பிடிப்பில்லை.
ஓகே, ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to PKR family.
ஹாய்.
உங்களை ஹாய் இப்போ நான் கேட்கல. இப்போ எங்க வந்திருக்க மாட்டேன், எங்களை அம்மா வீட்டை வந்திருக்கோம். எங்களை இப்போ தாங்க பாப்போம்.
ஹாய்.
அப்ப என்ன சொல்லாக்கலாம் போய் பிடிங்கிட்டு வரீங்க?
பாத்தீங்களா? இல்ல, நாங்க சொல்லிட்டோம் முதல்ல. உனக்கு ஹாய் சொல்லல, இளநி கேட்க கூடாது.
ஏய், இது இளநீ பிடிங்கிட்டு வரணும் தானே போனார், அப்புறம் ஏன் நடிக்கிற?
இப்ப அங்க
நீ கையெடுங்க. நான் தான் இப்போ சாரை இப்போ உங்களை கேட்டது.
இங்க இதுல வச்சு வெட்டினா உள்ளுக்க போயிடும்.
அப்பா
இப்ப வந்த இடத்துல, நாங்க வந்த இடத்துல இல்ல, வரைக்கே சொன்னாங்க இல்ல நீ போனோம்னா நாங்க
கத்தி என்னடு
ஏ வரைய சொல்லிதான் நீங்க
இளநீ குடிப்போம் மட்டும். ஓய் பொய்யெல்லாம் அடிக்கிறாள்.
அடிச்சுடாத.
நீ வரணும் மாமா.
இல்ல நீ சொல்லல, என்ன வெட்டினாலும் சொல்லல.
அவங்க ஒரு மாதிரி போயிட்டு.
வேணாம் இல்ல நீ.
அப்படி இல்ல, கை வைக்க
நான் போய் சொல்ல மாட்டேன் உண்மை மக்களே.
நான் சொன்னேனா இல்லையா?
இல்ல
நான் இல்ல ஒதுக்கி
இல்ல இல்ல, சொன்னவா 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 சொன்னவா, நான் மறந்து போயிட்டேன்.
நான் போடுறது எல்லாம் போடுவேன்.
அதுக்குள்ள வேற எங்களை சொன்னவா இல்ல நீ எல்லாம் குடிக்கலாம்.
ஆனா நீங்க பொய்கள் சொல்றீங்க, அதான் எனக்கு மன வருத்தமா இருக்கு. உனக்கு தெரியா சரி நாங்க சொன்னா இல்லையாண்டு? நான் அவருக்கு சொன்னேன் என்ன இப்படி என்ற என்ன இல்லைன்னு தரையில இல்ல, நீ பொய் சொல்ற, அது ஒரு உண்மை பிள்ளைன்னு நான் சொல்லி வச்சிருக்கேன் எல்லா வீடியோலயும்.
எல்லாத்துக்கும் சொல்லட்டா இப்ப பப்ளிக்ல?
நீ இப்ப பொய் சொல்ல வலிக்கிட்ட. அவன் உங்களே சேர்த்து தான் சொல்றது இல்லையா? வந்து அப்ப இங்க வாங்க, வா.
பாங்க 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 பாங்கோ அப்ப பாங்கோ.
நீ வேற உண்மையா தர மாட்டேன்.
என்னப்பா எங்களை நம்பி நீங்க ரெண்டு அணியோட வந்து நிக்கிறீங்க. என்ன பண்ணீங்க இவ்வளவு காலம் பழகுறீங்க?
அபிஷேகம் ரெண்டு.
எனக்கு நீங்க முதல்ல வச்சு தாங்கப்பா.
ஓகே, நாங்க இப்ப இளநியை குடிப்போம். அந்த வேகத்துல இன்னைக்கு வியாழக்கிழமை மண்டபடியா சாப்பிட்டா வந்து நாங்க
இருக்கும்.
விரதம் பண்ணு சார்.
இங்க அப்பா இப்படி இளநீ கடைக்காரங்க மதையை வெட்டுறார்.
கை கவனப்பா, நீங்க உசுப்புல வட்டிதாங்க.
உங்களோட பிள்ளைய வந்து வேறுங்கள என்ன செய்யறான்டா
எந்த பிள்ளை விளையாடுறேன், மண் விளையாடுறேன், பாருங்க பாருங்க.
இல்ல வாங்கல.
இளநீ குடிச்சிட்டு வரோம்.
வர வர, வெயிட் வெயிட்.
சரி, இளநீ குடிச்சு வரோம். அங்க பாருங்க, வேணாம். அப்ப அவசரப்பட்டெல்லாம் ஊற்ற கூடாதுப்பா.
சரி நாங்க குடிப்போம். பேரம் இல்லை, நீ கையெடு. நாங்க குடிக்கிறோம். முடிக்கு என்ன உடனே விழுந்து. அப்ப இதை வெட்டுங்க.
வட்டிதாங்க.
அப்ப சுரண்டுவோம் உள்ளே இருக்கிறத.
அதையும் போட்டாதான் டேஸ்டா இருக்குமா?
அதுக்கு இருக்கா?
இருக்கு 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 இருக்கு
கையாட்டின தூரத்துக்கு இல்லம்மா. ஊத்துங்க, நீங்க ஊத்துங்க. அதை வெட்டுங்க பாப்போம்.
அதுக்குள்ள ஒன்றும் இல்ல, பார்க்கவே தெரியுது.
இருக்கு. நீ வெளிக்கண்ணுகள் இருக்கு. ஏண்டா ஆறு ஆறுக்கு இருக்கு?
அப்ப என்ன எனக்கு பிள்ளையா இருக்குது.
கொஞ்சம் செலவா
ம்.
உங்களை நீங்க கண்ணூர் வச்சுட்டீங்கன்னாப்பா.
வேற இடம் இப்ப தூக்கி குத்தி இருப்பாரு. இதுல இருந்தா கீழே விழுந்துரும்.
நீ மூடு.
அப்ப இது நாங்க
இருக்கா?
அந்த கரையான்
அது சரி, இதுக்குள்ள போடணும். இதுக்கு போட்டாதான் நல்லா இருக்கும். இல்லாட்டி பிடிக்க
அவங்களாங்க ரெண்டு பேரும்
விளையாடணும்.
போட்டோ போட்டாங்க.
மண் விளையாட்டு நடக்குது.
அந்த கட்டை அப்ப இந்த இதுல சீவி தாங்க வந்து
வேலை செய்யக்குள்ள சும்மா இருடி.
அவசரப்படாதீங்க அபி. ஏன் இப்படி அவசரப்பட்டு கொண்டிருக்கிற?
விட டிவி போடுறேன் இல்லையா?
ம்.
கொஞ்சம் குடிச்சு பாப்போம், கொஞ்சம் குடிச்சு பாப்போம்.
அங்க பரவாயில்ல, தூவி சீவி தான் குடி.
அப்படி சத குழப்பி வேலை செய்ய
என்ன உள்ள சாதா குழப்பியா?
அங்க பாப்போம், எனக்கு தாராங்களான்னு பாப்போம்.
தாலியை விட்டு விடு, உள்ள போடுவான்.
அது உள்ள போட்டு நீ குடி.
மிச்சி குடுக்காட்டிக்கு அவள் எனக்கு சப்போர்ட்டா கதைக்க மாட்டா.
ஐயோ தடக்குது.
இனிப்பில்லப்பா.
அடி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிற.
அப்ப இல்ல நீ என்னென்ன குடிக்கிற? சுடுதண்ணி மாதிரி குடிக்கிற, தேத்தண்ணி மாதிரி மிச்சி கூட எனக்கு.
குடிச்சு காட்டுறேன்.
சரி, என்ன சரி
சதியக்கா நீ எளிய வேலை செஞ்சு நிக்கிற.
இப்படி இருந்தா தான் இந்த காலத்துல புழைக்க முடியும்.
அதுக்காக மட்டும் அவளுக்கு கொடுக்காமையா?
நீ என்னத்த சொல்ற?
நான் சாக்லேட்டையும் சேர்த்து தான் சொல்றேன்.
நீ என்னத்த சொல்ற?
சாக்லேட்டையும் சேர்த்து தான் சொல்றேன். சற்று முன் நடந்த சம்பவத்தையும் சேர்த்து தான் சொல்றேன்.
சாக்லேட்டையா சொல்றீங்க? ஜெய், உங்க குடு குடு குடு, மற்றாக்களுக்கு குடு.
இவ்வளவு பேர் குடிச்ச மனச்சாட்சியில குடிக்கிறேன்.
என்னடி நீ என்ன செஞ்ச? நீ முகாம் இல்ல உனக்கு.
பறீங்களே, பாத்துக்கோ நிக்கிறீங்க. என்னடா என்ன கேனையா நீ அடி வாங்கி அடி வாங்கி கொண்டிருக்கிறதுக்கு?
அடிப்பேன் திருப்பி. என்ன நன்றி கெட்ட ஜென்மங்கள் இதான் சொல்றது.
நாரதர்
நீ கதைக்காத. நான் உன்னை இப்ப இந்த நிமிஷத்துல இருந்து உன்னைய விட்டுட்டேன், கை விட்டுட்டேன்.
மிட்டுங்களோட குடும்பம் கொடுத்து
இங்கே பாருங்க,
உங்களையெல்லாம் சீன்றதுக்கு தான் நான் இந்த நிகம் பழக்கிறேன்.
எனக்கு
நானும் ஒரு கொஞ்சம் தான்
பரவாயில்லையம்மா, நீங்க வடிவா குடிச்சிட்டு வாங்க.
அப்ப நீ என்ன சொல்ல வர? அபிதான் முக்காவாசி குடிச்சோண்டா.
நான் தான் குடிச்சேன். நான் என்ன செய்ய போறீங்க?
ஃபுல்லாவே அப்படிதான் குடிச்சவன்.
வந்துட்டே வந்துட்டே வலிக்கிறே எனக்கு கேட்க போறேன். நீங்க வலிக்கிறே இல்லையா? ஏய் வரலையா?
பேச வந்து வந்துருக்கேன்.
வரார் வரார் வரார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க உங்களுக்கு
ஹாய், என்ன செய்துட்டு வந்தீங்க நீங்க ரெண்டு பேரும்?
சும்மா புது உடுப்பு தான் போடுவோம். நீ
சொல்லுங்களேன்.
அம்மி அம்மி அம்மி.
எங்க?
No no no.
எல்லாத்துக்கும் ஓய், பள்ளிக்கூட கொப்பி ஒரு எடுத்துட்டு வாங்க. ஓய்,
நான் நான் முட்டை காட்டுறேன்.
ஆ சரி, பள்ளிக்கூடம் போய் எடுத்துட்டு வாங்க. எடுங்க பாப்பா, நீங்கள் ஸ்கூல் காப்பி படிக்கிறா பாப்போம், என்ன படிச்சிருக்காண்டு பாப்போம். பாப்போம் காட்டுங்க அஸ்மி.
சுகுணஸ்மிதா.
சூனாஸ்மிதாவா? பாப்போம். என்ன அஸ்மி நேர்சரில் படிப்பிக்கிற மாதிரி இப்போ இதை சொல்லி தந்திருக்காங்க. கோடு வட்டம், ரித்திகே வட்டம் போட தெரியும். சா
கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைகளை சொல்லிக் கொடுப்பாங்க, உடனே சொல்லிக் கொடுப்பாங்க.
அது அஸ்மிக்கு தெரியும். யானா நேரா அஸ்மி
ஆனால் அவனை தெரிஞ்சாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுப்பாங்க.
எழுத்த பார்த்தீங்களா? அப்பா படியா இருக்குல்ல,
ம்.
நீட்டாலே இருக்கா உள்ள. வேற என்ன இல்லை நீங்கள் வேற கோப்பி
அடுத்தது வேற கோப்பியில் எழுதலாம்.
அப்போ காட்ட சொல்லுவாவா கொண்டா.
இந்த கோப்பியில் எழுதல. வேற அம்மாட்ட சொல்லாத ப்ளீஸ்.
ஆ சரி, ஓகே
முன் இதுக்கெல்லாம் பாருங்க.
ஓகே ஓகே. அம்மா சொல்ல வேணாம்னு சொன்னாவா? சாரி.
அம்மாட்ட சொல்லி விட்டுறாதீங்க.
ஓகே ஓகே, அம்மாட்ட நான் சொல்ல மாட்டேன்.
இது யாருக்கு?
ஆ
இதெல்லாம்
உங்களுக்கா?
ம் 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 ம்.
எனக்கு
கோம்பாஸ் எத்தனை கோம்பாஸ் அஸ்மி? ரெண்டு.
ரோஸ்ல இருக்காங்க.
ஐயோ, உங்களோட அம்மா வாராள், உண்மை வர்றா.
பாப்போம்.
ஓ
ஐயோ, கொடுத்துட்டு எல்லாத்தையும்.
சரி,
சஜி, உனக்கு என்ன பழக்கம்? என்னப்பா
அது இல்லை, அது இதுக்குறது.
அடிமட்டம் அடிமட்டம் ஆ மாட்டிட்டீங்களா?
சரி, மாட்டிட்டீங்களா? அது டிசைன்கிறது.
நீ சொன்னியா? நீ சொன்னியா அதெல்லாம் காட்ட வேணாண்டு?
அம்மா அம்மா
ஓய் ஓய்.
அவர் தந்தான்னு சொல்லி எடுக்காத.
ஆ
அவர் தந்தான்னு சொல்லி
ஆ உடைச்சு தரட்டா? சித்தி தரேன்.
நான் என்ன காட்ட வேணாம்னு சொன்னான் பிரியமாக்கு.
இது உங்க வடிவா இருக்கு. அச்சோ, இந்தாங்க ஒன்று புடிங்க. எதுக்கலாமா?
இது சொப்பிங் இருக்கு, அதுக்குள்ள என்னென்ன இருக்கும் ஒட்டிக்கோ பாருங்க.
பாப்போம். இவ்வளோ என்ன நினைக்கிறீங்கப்பா?
இது எனக்கு, இதெல்லாம் எனக்கு
லிப்டிக் உங்களுக்கா? நீங்க பள்ளிக்கூடம் போகிற டைம்ல உங்களுக்கு என்னத்துக்கு
ம்.
பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடாது.
இது? என்ன மேட் இன் யூஎஸ்ஏப்பா?
ஐயம் ஐயம், இதே அழியவே அழியாது.
பாப்போம்.
எல்லாத்துலேயும் ஒன்றோட அடுத்து
இது கியூடெக்ஸ் பிளாக் கலர், எனக்கு பிடிச்ச கலர். உங்களுக்கு வேணுமா? பாருங்க வர. அப்பா பாப்போம். ஓ my God, பாருங்க பாருங்க, உங்களுக்கு அடிச்சு விட்றேன், அடிச்சு விட்றேன், அடிச்சு விட்றேன், அடிச்சு விட்றேன் பாருங்க.
ரெண்டு கொடுத்து
இது என்னது? லிப்டிக் ரெண்டு.
இது பையன் நிறைய
வா போட்டுதாங்க பசிக்குது.
வா
இதெல்லாம் எனக்கு இந்த கலர் எனக்கு
பாருங்க. ஆ ரைட், அது கூட நான் அடிச்சு விடுவேன். உங்களுக்கு அடிச்சுட்டேன், போய் பாருங்க கண்ணாடியில் சூப்பராக இருக்கு. ரித்திக் அஸ்மி வாங்க.
இது பார்த்தீங்களா? நல்ல வாய், வாயே தெரியல அஸ்மிக்கு. வாய் இருக்கு அஸ்மி. இப்படி பாபு பாபு ஷா ஷா. ஒரு லிப்ஸ்டிக் ஒரு நாளைக்கு தான் அடிக்கிறேன்.
ஐயோ, நாங்கள் நான் அடிச்சு விடுறேன், சித்தி அடிச்சு விடுறேன். சொல்ல காட்டுங்க, வடியா காட்டுங்க, நான் வடியா அடிச்சு.
இந்தாங்க, அடிச்சு. அடிச்சு. அஸ்மி இங்க வாங்க அஸ்மி.
உங்களோட வாயில எச்சில் தான் கிடக்குது. வா,
இதே சரி வெள்ளை கலர்ல இருக்கு மஸ்காரா.
அதான் தெரியல. இந்த உங்களோட மானுங்க நீங்க வெள்ளை கலர்
மஸ்காரா அடிக்க மாட்டேன். எனக்கு
எல்லாத்துக்கும் நல்ல வடியா பொம்பளை பிள்ளை மாதிரி கொடுத்துட்டு நிக்கிறேன்.
வெள்ளை கலர்.
அஞ்சு பாருங்க பொம்பளை பிள்ளை. அது இங்கே பாருங்க வடியா காட்டுங்க. பெருசு
அடிச்சு விடுங்க அதை.
அடிங்க.
யாரு?
ம்,
யாரு?
எனக்கு வேணாம் அஸ்மி.
இவனை கடிச்சு விட்டா.
அவர் கொடுத்துட்டு நிற்கிறார் அங்கே.
எங்க பாப்பா, எங்க பாப்பா ரித்திக் வாயா.
அங்கே வேற அவர் கொடுத்துட்டு நிற்கிறார். அவர் அடிக்க போனா
இப்போ அஸ்மி இதை எடுத்து தந்தா, தண்டை சாமான் எடுத்து தந்ததா, டெய்ரி மில்க் எடுத்து தந்ததா?
எது
எப்படி
மறந்துட்டு.
மறக்கல அது ஒழுக்க வச்சுக்க.
மறக்கல, அம்மா கொடுக்க வேணான்னுட்டானே.
அது விடியாத அவள் அரைவாசி சாப்பிட்டாங்க. பள்ளிக்கூடம் கை தான்
சரி கொண்டு வாங்க கொண்டு வாங்க. காய்ச்சலன்னு பார்க்க வந்தவங்க பிள்ளையில. ஆனா அந்த பிள்ளைய சொல்லுது
எங்க காய்ச்சல் பார்க்க வந்து அங்க பழங்களை காணையில.
இல்ல, தொட்டு பார்க்க தான் அவள சொன்ன வீடியோ கால்ல. அங்க நின்று பார்த்தா தெரியாதாம்.
அப்புறம் நல்லா கூட நான் வரேன்.
இது கொழும்புல விரைக்கல வந்து
வரக்கூடாதுன்னு சொன்னேன். வாங்க, இது டைம் சாப்பிடுவோம். வா வந்ததுக்கு சோறும். இது என்னமோ, இது என்னமா பிரட்டல்? இது என்ன பிரட்டல்?
சோயா.
சோயா மீட்டா? கத்தரிக்காவா சோயா மீட்டா?
மற்ற சோயா.
கத்தரிக்காய் சோயா மீட்டு பிரட்டல், மீன் குழம்பு, மீன் பொரியல், முட்டை எங்களுக்கு இல்லாத ரித்திக்கு சாப்பிடும். ரித்திக் வாங்க சாப்பிட.
இங்க வேற
அங்கே போய் செல்லு கோழியாட்டி கொண்டிருக்கோம். சுற்றி பார்த்தா சரி. நான்
இப்போ எங்கே வலிக்கிறீங்க? ரிமோட் காருக்கு வெட்டி வெட்ட போறீங்களா? ரித்திக்?
சொல்லுங்க அம்மாவுக்கு பட்டி வேணும்.
ஆ சரி, பாய் பாய் பாய். வெட்டி வேண்டியாச்சா? பாப்போம். Car car car.
எடுத்துருவாங்க ஐயா.
ம், காரை கொண்டு கொடுங்க.
ஸ்டைல்
தொப்பி நல்ல ஸ்டைலா இருக்கேனே.
கொரியன் ஸ்டைல இங்க பாருங்களேன்.
எல்லாமே அப்படியா இருக்கு.
ஆக்களை கலரும் முழுவதும் மண்ணு.
நான் போறேன் பாரு பிறந்த நாள்.
ஒன்று.
எழுதி காட்டுங்க ஐயா, இதுல எழுதி காட்டுங்க எனக்கு அம்மா கொண்டு பாருங்க.
எந்த வடிப்பை காட்டுங்களேன்.
உங்களையும் காட்டுவேன் நான் தான் இருந்தா. உண்டு. வெரி குட். ரவுண்ட் போட்டு காட்டுங்க. ரவுண்ட் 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 வட்டம்.
நோ.
அவன் ரவுண்ட் அலங்குருவான் நம்ம.
ஓகே வந்து
எப்படி எப்படி? Very good. சதுரம் பட்டியெல்லாம் எனக்கு தெரியும். Very good.
எந்த பிள்ளையும் படிக்காம அப்பா அம்மா இல்லாதது.
அஸ்மிதா, ஆ எழுதி காட்டுங்க. அப்பா அம்மா, சரி, அம்மா அப்பா.
சொல்ல குட்டி சொல்ல குட்டி.
ம்
நீங்க இதுல பட்டம் இங்க இங்க நீங்க இங்க இருங்க, இதுல இருங்க நீங்க.
மரம். அஸ்மி பெரியம்மா எழுதுங்க. பெரியம்மா.
அங்க அது அக்கா படிக்கிறா,
பெரியம்மா
ஓ
நீங்க எழுதுங்க இருங்க.
பேனா.
ஆ
எழுதுற அது அக்கா படிக்கிறா, நீங்க இதுல ஆனாலும் காட்டு அக்கா
பெரியம்மா பேனா.
எழுதுங்க.
காட்டு.
ராணா.
இல்ல இல்ல, ரீனா.
எழுதி காட்டுங்க. புள்ள எழுதி காட்டுங்க.
பெரிய மரம்.
ரீனா எழுதுங்க என்ன?
பேனா எழுதுங்க.
எப்படி பேனா? இது
பானா பானா வரும் பேனா எப்படி இருக்கும்?
ஒற்றை கொம்பு போடுங்க.
ஒன்று
ஒற்றை கொம்பு போடுங்க. விச்சி சொல்லித்தாரா?
விளையாட்டு.
பானா போடுங்க.
எனக்கு நிறைய இது இருக்கு பெரியம்மா, நீங்க ஆட்டம் போடாதீங்க.
ரீனா போடுங்க.
பானா.
அரவு போடுங்க.
அஸ்மி நான் சொல்றது எழுதுங்க. அவர் ஆனா எழுதி கொண்டிருக்கா விச்சி.
நான் ரஷ்மியை நோண்டி ஆக்குறேன். ரஷ்மிக்கு கொற்ற கொம்பு தெரியாது.
நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க?
கார் கார்க்கு.
ரித்திக், அம்மாக்கு இது ஒன்று எழுதி காட்டுங்க.
அக்கா.
தாங்க இப்படி ஒன்று நிறைய எழுதுங்க. எப்படி பென்சில் பிடிக்கிறது?
இப்படி.
ஓகே, எழுதி காட்டுங்க.
அக்கா ஐயம்மா, இந்த எழுத்து காட்டுங்க.
ஆ, ஒன்று எழுதி காட்டுங்க. ஒன்று ரவுண்ட் எல்லாம் போடுங்க.
அக்கா அக்கா அக்கா.
என்னம்மா பெரிய மாளி காட்டு சொன்னா.
ப்ளீஸ்.
ஒற்றை கொம்பு, ஒற்றை கொம்பு இப்படி இப்படி எழுதி காட்டுங்க.
இது
பெரியம்மா பிடிக்குமா? பெரியம்மா.
ஆ அறிவு.
ஆ, பானா
ஈனா.
சீனா
எப்படி
ராணா போடுங்க.
நானா?
மரத்துக்கு வர ராணா.
ஆ நீங்க எழுதுங்க எழுதுங்க. ஆறா அது
மேலே விசிறி.
ஆறா
ஜானா.
அப்படி.
அச்சு
ஜானா ஜானிக்கு வரும். ஜானா ஜானா ஜானிக்கு வரும்.
இப்படியா?
அவனுக்கு கேந்தி வர போகுது.
என்ன புள்ள வந்துட்டாங்க இந்த பேர்.
இப்படியா?
உம்மண்ணா. ஓய் ஜானா உம்மண்ணா.
பெரியம்மா
மாவண்ணா. ஓ மாவண்ணா எழுதுங்க. பெரியம்மா. ஏன் இதை மறப்பீங்களா? மாவண்ணா அரகு வரணும்.
பேயம்மா.
அரவு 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 இப்படி மாவண்ணா.
எப்படி? மாவனா.
ஓகே, இனி பார்க்காம எழுதுவீங்களா?
சரி சரி நீங்க எழுதுங்க நீங்க எழுதுங்க.
நீங்க உங்களை எழுதுங்க ஐயா.
பிடிக்கும்
அப்படியா?
அப்படியே ஹார்ட் போட விட.
பாத்தியா ஹார்ட்டை பாத்தியா? என்ன பிள்ளைட ஹார்ட்டை பெரியம்மா பிடிக்குமா? அதெல்லாம் ஹார்ட்டா. அஸ்மிதா, இனி இது பார்க்காம எழுதுவீங்களா?
சின்ன நாடா.
ஆ, சின்ன வாட்டி எழுதுங்க அப்படின்ட்டு. நீங்க என்ன செய்றீங்க ரித்திக்?
வட்டம் போடுறீங்களா?
பட்டாம் போடுறான். ஆ
அச்சோ.
இப்படி மட்டும் போட்டு இப்படி.
ஆ ஆனாலி கடுங்க மாமாக்கு.
ஆ
ஓ அக்கா அழுதுரா.
இங்கே நீங்கள் எழுதுங்க கீழே.
நீங்க எனக்கு ஆனாலி கடுங்க. அப்ப ஆனாண்டொலி கட்டுங்கப்பா பிள்ளைக்கு.
ஆனா எழுதுங்க.
வட்டம் உண்டு கோடெல்லாம் போட தெரியுது.
இப்படி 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 பாருங்க, இப்படி கேளுங்க.
ஆனா அழுதுங்க.
நீங்க யாரு?
நீங்க யாரா?
இங்க பாருங்க. ஓ டேய் அதுவா, இங்க பாரு,
அங்க அங்க பாருங்க, ஸ்ட்ராபெரியா.
இங்க பாருங்க,
ஸ்ட்ராபெரியா ஹாட் கறி வச்சிருக்காங்க. ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க. ஆனா ஆனா ஆனா
எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் அப்பா.
ஆனா சொல்லுங்க
ஒரு என்ன செஞ்சு பாரு, ஒரு என்ன செஞ்சு பாரு.
சொல்லுங்க.
உன்னை என்ன செய்ய என்ன எழுத போறீங்க?
கஜனி.
ஆ எழுதுங்க அவங்க நீங்க.
கா அடுத்தது தெரியுமா?
ம் ஜானா.
ஜானு.
எந்த ஜானா?
இந்த ஜானு.
இல்லை, வடமொழி ஜானா வரும்.
அவ அப்படின்னா
இந்த இப்படி
அப்படின்னா இருந்தா இருந்தா இது இது
இப்படி
ஆ இங்க நீங்க இங்கே எழுதுங்க.
ஐயனாலா?
ஐயனா இப்படி வரும். ஐயனா
இது ஆமை, இது ஆமை சரியா?
இப்படி. சரியா? யானா வந்து அது மிஞ்சி பாருங்க.
இதில் இந்த
இடக்கையில் எழுத சுற்றியாது இப்படி வரும் யானை.
இங்கே பாருங்க.
எழுதுங்க அப்போ.
இப்படி இப்படி அப்படி இப்படி போடுவோம்.
ஆ இப்படி எழுதுங்க. இப்போ
நோ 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 வடி எழுதுங்க.
அப்ப
இப்படி எழுதுங்க. இந்த
இப்படி வந்து இப்படி.
புரியும்.
வந்து இப்படி.
ஓகே, இவ்வளோதான்.
இப்படி இப்படி இங்கே இப்படி.
சரி, அடுத்தது
ஆ நீனா ரெண்டு சொல்லி நானா போட்டு மேலே விசிறி.
ஐயா ஐயா பாருங்க.
ரெண்டு சொல்லி
ஓ ஆ வெரி குட்.
வெட்டி
இதுதான் கஜனி. திருப்பி எழுதுவீங்களா?
கஜனி
பார்க்காம எழுதுவீங்களா அஸ்மி? ஆ
பார்த்துதான் எழுதணும்.
கயனி கயனி கொஞ்சம் பாருங்க, மூணு எழுத்து தானே. பார்க்காம எழுதுவீங்களா?
என்ன வரும் கேளுங்க.
போடுங்க.
தனக்கு
என்னப்பா வரும்? என்ன ரித்திக்கு வரும்?
தனக்கு என்ன வரும்? தனக்கு கோபம் வருமா?
ஏனா ஏன் ரித்திக் கோவம் வரும்?
சரியா? ஏதையா கோபம் வரும்?
ஒரு சதுர கறி காட்டுங்க அம்மா. வச்சி வைங்க, வச்சு கறி காட்டுங்க அம்மாங்க. என்ன கோவம் வருமா உங்களுக்கு?
ஓ ஐயோ
இப்படி பார்த்து நீங்க இது திறன் பாருங்க, பாருங்க, தெரிஞ்சிட்டு பாருங்க. இதை என்ன இருக்கு பாருங்க.
குட்டி ஹார்ட்டுக்குள்ள பெரிய அம்மா விச்சி விச்சி பெரிய ஹார்ட்டில் குட்டி ஹார்ட் கறி, அதுக்குள்ள பெரிய அம்மாவும். அவள் படிப்பாள் உள்ள.
இல்லை ஐயா ஒன்று.
ஓகே, ரெண்டு பேரும் படிங்க.
நீங்க எங்க போறீங்க?
ஆ
நீங்க எங்க போறீங்க?
எங்களை உங்களை வீட்டுல பெரியம்மா சாப்பிட்டு வாரு. எங்களை விட்டுட்டு பிறந்த நாளுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்துட்டா. நாங்க இப்பதான் வலிக்கிறோம்.
இங்க வா.
ஓய்,
நீ கியூடெக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறியா?
இல்ல சத்தியமா இல்லடி.
அப்ப இப்ப கேட்ட
நாங்க கேட்டு தான் கொண்டு போவோம். சரி, நாங்க கேட்காம
நீ கேட்காம கொண்டு போ சாருக்கு. நைஸ் அஸ்மி, நீ நல்ல வேலை பாப்பீங்க.
பாத்தியா எப்படி நான் ஒரு கடையோட போட அங்க எப்படி?
நல்லா இருக்கு.
ஆ, நான் தான் கையால போட்டேன்.
ஏன் இந்த புள்ள இப்ப என்னைய வில்லியாக்கி வந்துக்குது?
அவளை அப்படி தந்து கொண்டா. போயிட்டு வரேன்ப்பா. அம்மா போயிட்டு வரேன்.
பாய் பெரியம்மா.
ஓகே, கறியை தாங்க நீங்க. ரித்திக் போம்மா. அஸ்மி பாய்.
பாய். நானும் பாரு, கொஞ்ச நேரத்தால உள்ளுக்கு போயிடுவேன் நான் பார்த்து.
ஓகே சரி போய் என்ன சொன்ன?
இதை எடுத்து பிடிச்சிருவாங்க யூடியூப்காரர்.
இந்தா பிடிச்சிட்டேன். இவ டைம்ல இவள் தான் முதல் போட வலிட்டாள்.
இப்ப காட்ட மாட்டீங்க.
காட்டு.
வடிவானி கேட்க காட்ட மாட்டீங்க. வடிவானி கேட்க வடிவா வலிக்குது, வடிவா வலிக்குது.
இது வடியா வசதி இருக்கு. அது நாங்க சொல்லணும் பாக்குறாங்க.
இல்ல வடிவா இருக்கு. வேலைக்கு வர சொல்ல நான் எடுத்து கொடுத்ததை அப்புறம் தான் ஓட்டிருக்குது. அதுக்கு என்ன செய்யறது இப்ப நாங்க?
காட்டு, நீ கையா இருக்கா காட்டு. வடிவா காட்டு, ஆட்ட காட்டு.
ஒண்டாண்டா காட்டுற நீ வை.
ஏ நீ ஒன்னுண்டா காட்டுற. அடி ஆ இல்ல வடிவா தான் இருக்கு.
இது
அடி கப்பா கொடியா இருக்கு அடி நேர்ல.
உங்களுடைய காட்டுங்க.
நீ ஏன் இப்படி இப்படி எடுக்கிற? ஒரு ஒரு கலர்ல. ஹே, நாங்க கடை திறக்க போறோம், நீல் கடை. எங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கு சாஜி.
மகள், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், இது ஈஸி தான் சரியா?
இங்க அது
ஆமா, கூட தேவையில்ல ஒரு ஊசி இருந்தா காணும்.
ஒரு ஊசியில காட் கிளிப்பு இருந்தா காணும்.
காணுமா?
இல்ல ஊசியில தான் போட்டோம் நாங்க. காட் கிளிப் சரி வரையில என்ன ஐயா?
அது ஆமா மதர் பாய்.
நாங்க போயிட்டு வரோம்.
பாய்.
போயிட்டு வரோம்.